சென்னையை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாற்றி அமைக்கின்றார் அதற்காக பல்வேறு நடவடிக்கையில் மேற்கொண்டு வருகின்றார் திருப்பத்தூரில் அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் நிறைவு விழா முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழாவினை முன்னிட்டு தேசிய அளவிலான மாபெரும் கபடி போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் முன்னதாக திருப்பத்தூர் அண்ணா சிலையில் இருந்து பங்கேற்ற வீராங்கனைகளை பட்டாசு வெடித்து மேளத்தாளங்கள் முழங்க சிலம்பம் பொய்க்கால் குதிரை ஆட்டம் கட்டைக்கால் ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய நடனக் கலைஞர்கள் ஊர்வலமாக நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அழைத்து வந்தனர் மூன்று நாள் மின்னொளி விளையாட்டு அரங்கில் நடைபெறும் இப்போட்டியில் தமிழகம் டெல்லி ஒரிசா ஹைதராபாத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றுள்ளன விழாவில் பேசிய அமைச்சர் திரு மெய்யநாதன் சென்னையை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாற்றி அமைக்கின்றார் அதற்காக பல்வேறு நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டு வருகின்றார் என்று கூறினார் வெற்றி பெற இருக்கிறது அந்த அடிப்படையில் நமது இளம் தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாட்டை சென்னையை விளையாட்டுத் தலைவராக மாற்றியிருக்கிறார் அதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்து இந்த மாபெரும்

அருமை சகோதர மாவட்ட நெசவாளர்களுடைய கணவரு கண்ணன் அவர்களுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் திருப்பத்தூர் தொகுதி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய เร็ว <susurra>